யாழை உலுக்கிய புயலால் குவிந்து கிடக்கும் அஹ், வாழை மரங்களை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
எல்லாமே கணக்கு பார்த்தா ஒரு இருநூறு வாழை.
ஆ, இருநூறு வாழை கூட விழுந்திருக்கு தானே?
ம்.
இது சரியான நட்டம் தான் இந்த புயலால.
இதெல்லாம்.
கூடுதலாக. ஹாய், வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் நாங்கள் தற்போது யாழ்ப்பாண நீர்வேலி பகுதியில் தான் நாங்கள் தற்போது வருகை வந்திருக்கிறோம். அந்த யா- யாழ்ப்பாணத்திலே இலங்கையிலே உலுக்கிய அந்த புயல் காரணமாக வாழை மரங்கள் முறிந்து விழுந்திருக்கின்றன. அந்த காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம்.
இந்த புயலின் காரணமாக பாருங்கள், வாழை மரங்கள் எல்லாம் முறிஞ்சு விழுந்திருக்குது. இந்த இதெல்லாம் அப்படி பாரண்டு விழுந்திருக்கு பாருங்க. இந்த அப்படி இந்த வாழை குலையலோட இந்த வாழை குலையலோட இந்த வாழை மரம் அப்படியே சரிஞ்சு விழுந்திருக்குது. இந்த பாருங்க, இதுலாம் அப்படி இந்த வாழைகள் இல்லாமல் அப்படி கீழே முறிஞ்சு விழுந்திருக்கு இந்த புயல் காரணமாக. இங்க பாருங்க, எல்லாம் வாழை மரங்கள் எல்லாம் விழுந்து விட்டாக்குது பாருங்க. இவ்வளோ அந்த இந்த புயல் காரணமாக எல்லாம் வாழை மரங்கள் எல்லாம் விழுந்திருக்குது. அப்படி இதெல்லாம் வேறு வந்தால் குலை போடுற வாழைகள் எல்லாம் அப்படி விழுந்து கிடக்கு. அப்படி இங்கே இதுலேயே மட்டும் விழுந்திருக்கு பாருங்க. இந்த முறிஞ்சு விழுந்திருக்கு பாருங்க. இந்த அப்படி இதுலேயும் பாருங்க, இந்த வாழை மரங்கள் முறிஞ்சு முறிஞ்சு விழுந்திருக்கு. இந்த இந்த புயல் காரணமாக விழுந்த மரங்களை நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. எல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு எல்லாம் விழுந்திருக்கு. இந்த இதெல்லாம் வாழை குள்ளையில எல்லாம் அப்படியே சரிஞ்சு விழுந்திருக்கு பாருங்க. இந்த பிஞ்சு குள்ளையெல்லாம் நல்லா எல்லாம் விழுந்து வாரண்டு விழுந்திருக்கு. இந்த எல்லாம் அந்த வேரோட வேரோட கிளாறு போட்டிருக்கு. இந்த புயல் காரணமாக விழுந்த வாழை மரங்களை பார்க்குறீங்க. இதில் வேறு இதில் வாழை மரம் கவிழ்ந்து விழுந்திருக்கு. இந்த இதுலேயும் பாருங்க, அந்த அரை வாழை எல்லா இடமும் வாழை முறிஞ்சு முறிஞ்சு விழுந்திருக்கு. இந்த புயல் காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஏற்படுத்திய சேதங்களை, வாழை மரங்களுக்கு ஏற்படுத்திய சேதங்கள் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் வாழையில பாருங்க, எப்படி நல்ல வாழையை எல்லாம் முறிஞ்சு முறிஞ்சு சிலர் விழுந்து கிடக்கு. எல்லா இடம் முறிஞ்சு முறிஞ்சு விழுந்து கிடக்கு. கவண்டு கவண்டு கீழே விழுந்திருக்கு. இந்த இப்போ அந்த காற்று அடிக்க தான் ஆயிட்டு. இந்த இல்லை இல்லை பாருங்க, எல்லாம் கவுண்டு கவுண்டு விழுந்திருக்கு. இந்த வாழை மரம் எல்லாம் நீர்வேலி பகுதியில் இதெல்லாம் விழுந்து முறிஞ்சு கீழே கீழே விழுந்திருக்குது. அதோட பாருங்க, இதுலேயே எல்லாம் முறிஞ்சு சரிஞ்சு உடஞ்சு கிடக்குது. காற்றுக்கு அப்படி எல்லாம் கூட விழுந்திருக்கு எல்லா மரங்களும். இப்போ காற்று அடிக்குது. காற்று அடிக்குது. அதோட முறிஞ்ச மரங்களை பார்க்குறீங்க. தொடர்ந்து வேற கீழே கீழே எல்லாம் விழுந்துருக்கு. வீட்டில் வேற எல்லாம் அவ்வளோ விழுந்திருக்கு. இந்த வாழை மரங்கள் எல்லாம் இந்த புயல் காரணமாக எல்லாம் விழுந்து விழுந்து சரிஞ்சு அது எல்லா இடமும்.
எல்லாம் காய்ச்சி புள்ளையோட எல்லாம் சரிஞ்சிருக்கு. எல்லா இடமும் இந்த கா விழுந்து விழுந்து சரிஞ்சு விழுந்து விடாதுண்டா. எல்லா இடத்தையும் கூட விழுந்துருக்கு சரிஞ்சு. பார்த்தா அப்படி கூடுதலாக வந்ததால. ஓ ஐயா, இது எந்த இடத்துல இருக்குது?
நவக்கிரி.
நவக்கிரி. ஏன்னா நவக்கி நவக்கிரியில கூடுதலாக அந்த வாழையல் தோட்டம் தான் செய்கிறேன்.
நவக்கிரி.
என்ன அப்போ இந்த வாழையில இந்த நீங்க செய்தது கூடுதலாக அந்த புயல் காரணமா அழிவடைஞ்சிருக்கு. என்ன கூ- கூடுதலா என்ன குளியலோட சரிஞ்சிருக்கு.
அது
என்ன வாழை குளியலோட
குலை வாழையெல்லாம் கூடுதலாக மற்றது வேரோடும் பாரி இருக்கு.
ஆ வேரோட ச- சரிஞ்சு விழுந்திருக்குதா? நீங்க இதே தொழிலா செய்கிறீங்க, தோட்டம் தான், அந்த வாழை தோட்டங்கள் தான் நம்பி இருக்கிறீங்களோ? ஆ ஆ, வாழை இது எத்தனை எவ்வளோ லா லாபங்கள் பெறக்கூடிய மாதிரி இருக்குமோ?
கதலி வாழை ரெண்டு மாதத்துல கொத்தி போட்டு ரெண்டு மாதத்துல குலை வெட்டலாம்.
ஆ
இதில் ஒரு ஒரு நாள் செல்லும்.
ஆ
கப்பலண்டா மூன்று மாதம் செல்லும், தொண்ணூறு நாள்.
மூன்று மூன்று ஆ ஆ, தொண்ணூறு நாளா? இது உங்களுக்கு அந்த ப- புயலால சரியான பாதிப்பாக ஏற்படுத்தியிருக்குமே.
ஏதோ பாதிப்பு. மற்ற இந்த தண்ணி நின்றால வேர்கள் சிதம்பி
ஆ சிதம்பி இந்த அழி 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 இருக்குமோ?
ஆனால் இருக்குமே. நீ வெயில் இருக்க தானே எல்லாம் தெரியும்.
அதான் அதான் அதான். உங்களோட தோட்டத்திலே எத்தனை கு- வாழை குழியில சரி வாழையை சரிஞ்சு விழுந்திருக்கும்?
இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வாழை.
ஆ அறுபது
இது ரெண்டு மூணு இடத்துல அதில் எனக்கு வீட்டறையில் எனக்கு அந்த வாழை அந்த வீட்டு.
ஆ வேறு வேறு இடத்துல வாழை தோட்டம் வச்சிருக்கிறீங்க. ஆ
எல்லாமே கணக்கு பார்த்தா ஒரு இருநூறு வாழை.
ஆ இருநூறு வாழை கூட விழுந்திருக்கு தானே? இந்த சரியான நட்டம் தான் இந்த புயலால்.
எல்லாரும்
கூடுதலாக எல்லா இடத்துலையும் இந்த கூடுதலாக எல்லா இடத்துலையும் இந்த அழிவு அழிவாக தான் கிடக்குது.
எல்லாருக்கும் அது.
எல்லா இடத்துலையும் கூட விழுந்திருக்கு வாழைகள்.
ஆனால் வழக்கமாக இந்த நிசாபியல் மாதிரி ஏண்டா எல்லாம் தர மாட்டோம்.
தரமாட்டமாக இது கொஞ்சம் குறைவாக வந்திருக்கு. என்றாலும் சில அழிவுகள் சேதம் வந்திருக்கு தானே. எல்லா இடமும் மரங்கள் எல்லாம் முறிஞ்சு ரோட்டு வல்ல எல்லாம் விழுந்திருக்கு.
இல்லை இல்லை.
அதே மாதிரி இங்கே வாழைகள் எல்லாம் கூடுதலாக விழுந்திருக்கு. அதான் என்ன ஐயா, சரி என்ன சரி என்ன ஐயா, ஓகே ஓகே, நன்றி.
சரி.
இந்த காற்றுக்கு எல்லாம் முறிஞ்சு கவுந்து எல்லாம் விழுந்துடும். அதோட இங்காலையும் அப்படி முறிஞ்சு முறிஞ்சு சரிஞ்சிருக்கு பாருங்க. சரிஞ்சு வாழை குள்ளைகளோட கிடக்கு. எல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு விழுந்திருக்கு. இந்த இங்காலையும் அப்படி கிடக்கு. எல்லா இடமும் இந்த வாழை குலைகள் எல்லாம் முறிஞ்சு விழுந்து முறிஞ்சு விழுந்திருக்கு. இந்த இந்த இல்லை நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கு மக்கள் விவசாயிகளுக்கு. எத்தனை மரங்கள் விழுந்து கிடக்கு பாருங்க. பார்த்த இடம் எல்லாம் விழுந்து முறிஞ்சு முறிஞ்சு விழுந்து கிடக்கு. இதில் ரெண்டு விழுந்து கிடக்கு. இப்படி எல்லா இடத்துலையும் ஒன்று ஒன்று சரிஞ்சு சரிஞ்சு பிள்ளைகள் எல்லாம் சரிஞ்சு கிடக்குங்க.
வாழை மரங்கள் எல்லாம் காய்ச்சி விழுங்குது. இருந்தாலும் சிலர்கள் முறிஞ்சு முறிஞ்சு கவண்டு கவண்டு விழுந்துடாது. எல்லாம் முறிஞ்சு விழுந்துடாது. இந்த நல்ல காயெல்லாம் முறிஞ்சு முறிஞ்சு விழுந்துடாது. இதெல்லாம் பாருங்க, காய்ச்சி எல்லாம் முறிஞ்சு விழுந்துருக்குது. அதோட இஞ்சால இந்த அப்படியே எல்லா இடத்துலையும் முறிஞ்சு முறிஞ்சு கவுண்டு கவுண்டு விழுந்துருக்குது. எல்லாம் விவசாய நிலங்களில் பயிரிட்ட வாழையானது இந்த காற்று புயல் காரணமாக முறிஞ்சு முறிஞ்சு சரிஞ்சிருக்கு. எல்லாம் எல்லாம் முறிஞ்சு முறிஞ்சு கா வாழையை விழுந்துட்டு கார் ஒன்று விழுந்துருக்கு, புளியோட விழுந்துருக்குங்க. இந்த அடுத்ததாங்க இதில் வேறங்க ரெண்டு வாழை அப்படியே முறிஞ்சு காரண்டு போச்சுங்க. அப்படி அஞ்சாறு ரூபா விழுந்து விடாது. இந்த இஞ்சால விழுந்து விடாது. இப்போ இஞ்சால இதில் இல்லை வாழை தோட்டத்தை வேறாங்க. அப்படி வாழை காயெல்லாம் காய்ச்சி கிடக்கு. அதில் கூடையெல்லாம் விழுந்து கிடக்குங்க.
பிஞ்சு குழியல் விழுந்துடாது. அப்புறம் இங்கே வேற இதுல எல்லாம் பிஞ்சு குழியோட விழுந்துருக்கு. இதுல வேற அடுத்த இதுல நீர்வேலியிலே மற்றொரு பகுதியிலே நாங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம், வாழை தோட்டத்துக்கு. அதுலேயும் வாழைகள் கூடுதலாக விழுந்திருக்குது. அந்த காணொலியை தற்போது உங்களுக்கு காட்ட போறோம் பாருங்க. இதுல வேற கூடுதலாக எல்லாம் வாழைகள் விழுந்திருக்கு. சரிஞ்சு சரிஞ்சு ஃபுல்லா எல்லா இடத்துலையும் கூடுதலான வாழைகள் விழுந்திருக்குது. அப்படி சுத்தி பார்ப்போம், அப்படி எல்லா இடத்துலையும் கூட விழுந்திருக்கு. அப்படி பார்ப்போம் பாருங்க. நீர்வேலி பகுதியிலே இந்த புயல் காரணமாக அந்த முறிந்து விழுந்த மரங்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவ்வளோ மரம் முறிஞ்சு முறிஞ்சு விழுந்திருக்குது. உள்ள போய் பார்ப்போம், எத்தனை மரம் இதுல எல்லாம் பாருங்க இவ்வளோ விழுந்துருக்கு. இதுல எல்லாம் குழா போட்டு மரங்கள் எல்லாம் விழுந்திருக்கு. இந்த பாருண்டு அப்படி சரிஞ்சு விழுந்திருக்கு. இந்த இதெல்லாம் முறிஞ்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் இவ்வளோ முறிஞ்சு இந்த முறிஞ்சு அப்படி விழுந்திருக்கு. இந்த ரெண்டு குல ஒரே நடிகா விழுந்து அப்படியே கண்ண சேதத்தை ஏற்படுத்திருக்கீங்க அஞ்சால பகுதியில. இதுல வரணும் குலை போட்டு சின்ன குலை. இதுல எல்லாம் அந்த வாழைக்கு முறிஞ்சு விழுந்து கவுண்டு விழுந்திருக்கு. இந்த பொழுத்தையும் காட்டியிருக்கிறேன் பாருங்க. இஞ்சால பாருங்க, இஞ்சால இவ்வளோ விழுந்திருக்குன்னு. இதுலேயும் வாழையில் கூடுதலாக முறிஞ்சு விழுந்திருக்கு. இந்த இதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு இது நாங்கள் வேற ஒரு தோட்டத்துக்கு வந்தனால கண்ணக்கத்தான் முறிஞ்சு விழுந்திருக்கு பாருங்க. இந்த இதுல எல்லாம் முறிஞ்சு விழுந்திருக்கு. இந்த இதுல பாருங்க பாருண்டு அப்படி கவுண்டு விழுந்திருக்கு. இந்த பாருண்டு கவுண்டு மரம் சரிஞ்ச மாதிரி சரிஞ்சு விழுந்திருக்கு. நாலஞ்சு ஒரு பத்து கிட்ட விழுந்து கிடாது. தொடங்கி இஞ்சால விழுந்திருக்கு பாருங்க. இதுக்குள்ள கன சேதமாய் சேதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த எல்லாம் அந்த வாழை குலை குலையுடன் முறிஞ்சு முறிஞ்சு விழுந்திருக்கு. இந்த இதுல வேறங்க இப்படி இதுல கூடுதலா எல்லா இடத்துலையும் வாழையில் முறிஞ்சு முறிஞ்சு விழுந்திருக்கு. விவசாயிகள் படு நஷ்டத்தில் எதிர்நோக்கியுள்ளார்கள்.
இந்தால எல்லா பகுதியிலும் கூடுதலாக இந்த புயல் காரணமாக வாழை மரங்கள் விழுந்திருக்கின்றது. இந்த இஞ்சாலம் விழுந்திருக்கு. குலை போட்டதெல்லாம் குலை போட்ட குலையெல்லாம் குலை போட்ட வாழையெல்லாம் கூடுதலாக விழுந்திருக்கு. இதில் குட்டி குட்டியோட அப்படியே கிளம்பி இருக்கு பாருங்க. இதுலேயும் பாருங்க. இப்படி இதுல இருந்தா பொழுத்தின் எல்லாம் போட்டீங்கன்னா இதுல பாருங்க, அந்த புயல் காரணமாக அந்த நிலாவரை கிணத்து பக்கத்துல இருக்கின்ற ஒரு அந்த வாழை தோட்டங்கள் எல்லாம் வாழை மரங்கள் எல்லாம் முறிஞ்சு விழுந்திருக்கு. அப்படி உள்ளே போய் பார்ப்போம் அப்படி அந்த முறிஞ்சு விழுந்த மரங்களை. இதுல பாருங்க, வாழை மரங்கள் எல்லாம் அந்த புயல் காரணமாக அந்த நிலாவரை கிணற்றுக்கு அண்மையிலே இருக்கின்ற இடத்தை தான் நீங்க தற்போது பார்க்குறீங்க. எல்லாம் வாழை மரங்கள் எல்லாம் அந்த புயல் காரணமாக முறிஞ்சு முறிஞ்சு விழுந்திருக்கின்றது. எல்லா பகுதியிலும் வாழை மரங்கள் முறிஞ்சு முறிஞ்சு கவண்டு விழுந்திருக்கு. எல்லாம் குழா ஓட்ட இதுவெல்லாம் குழா ஓட்ட தான் எல்லாம் விழுந்திருக்கு. பாரத்துல கூடுதலாக எல்லாம் சரிஞ்சு இறங்கி விழுந்திருக்கு. இந்த பாருங்க, இந்த இத்தனை மரங்கள் கீழே குழா ஓடுற நேரத்துல எல்லாம் விழுந்திருக்கு பாருங்க. குழா போட்டும் குழா போடாமலும் கணக்கு முறிஞ்சு விழுந்திருக்கு. எல்லாம் அந்த வெட்டி வெட்டி வச்ச மாதிரி இருக்கிறது எல்லாம் முறிஞ்சு விழுந்திருக்கு பாருங்க. அது எல்லா இடத்துலையும் கூட முறிஞ்சு விழுந்திருக்கு. குழா போட்டதெல்லாம் எல்லாம் விழுந்திருக்கு. இங்கே அப்படி எல்லாம் விழுந்திருக்கு பாருங்க.